வணக்கம். அதிகாரம் 48 வலியறிதல். குறள் எண் 474. அமைந்தாங்கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அமைந்தாங்கொழுகான் அப்படின்னா அதாவது பொருந்தி, அமைந்து அதாவது மற்றவரிடத்திலிருந்து பொருந்தி நடவாதவன், மற்றவர்களோடு ஒத்து நடவாதவன். அளவறியான் அப்படின்னா தன்னுடைய வலிமையின் அளவினை அறியாதவன். அடுத்து தன்னை வியந்தான், தன்னைத்தானே பாராட்டி கொண்டு தற்பெருமை பேசிக்கொள்பவன். விரைந்து கெடும் அப்படின்னா விரைவாக கெடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திருவள்ளுவர் அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த குறள் மூலமாக நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மூன்று விதமான விஷயங்களை செய்யக்கூடியவன் விரைந்து கெடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன அது? மற்றவரிடம் பொருந்தி நடவாதவன், தன்னுடைய வலிமையின் அளவை அறியாதவன், தன்னைத்தானே பாராட்டி தற்பெருமை பேசிக்கொள்பவன். இந்த மூன்று குணங்களையும் உடையவன் விரைவாக, அதாவது இந்த மூன்று குணங்களையும் உடையவன் இல்லை, இந்த மூன்று குணங்கள் எது இருந்தாலுமே அவன் விரைவாக கெடுவான். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. அமைந்தாங்கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். குறள் விளக்கம்: மற்றவரிடம் ஒத்து நடவாதவனும் தன்னுடைய வலிமையினை அறியாதவனும் தன்னைத்தானே பாராட்டி கொள்பவனும் விரைவாக கெடுவான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.